ரொம்ப வருஷத்துக்கு முன்பு சிங்கராயக்கொண்டா அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு தம்பதி தான் ரெட்டை பசங்களோடு வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்க ட்வின்ஸாக இருக்கிறதால ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பெண்களை எடுக்க விரும்புகிறாங்க. மனைவியும் ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தில் சகோதரிகளாக இருக்கிறதுனால ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி தரகர்கிட்ட இதை பற்றி சொல்லுவோம்னு தான் வேலைக்காரனை அழைச்சி நாளைக்கு போய் நீ தரகரை கூட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. வேலைக்காரன் போய் தன் முதலாளி உங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி தரகரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வர சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்க, என் ரெண்டு பசங்களுக்கும் திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஒரே குடும்பத்தில் பொண்ணு பாருங்க, அப்போ தான் ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்ல தரகரும் சரி அப்படிங்கிறாரு. மேலும் பக்கத்து கிராமத்தில் ஒரு ட்வின்ஸ் பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க உங்கள் பசங்களுக்கு சரியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் சரின்னு சொன்னால் மேற்கொண்டு பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பதிகளும் சரின்னு சொல்கிறாங்க. தரகர் அந்த பெண் வீட்டுக்கார்கிட்ட இதை பற்றி சம்மந்தம் பற்றி சொல்கிறாரு. அவங்களுக்கும் பிடிச்ச போக திருமணம் நடக்குது. ஒரு நாள் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க. அவங்கள நல்லா கவனிங்க அப்படின்னு மாமனார் தன் இரண்டு மருமக கிட்ட சொல்கிறாரு. அப்போ மூத்த மருமக அந்த கெஸ்ட் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு தான் அத்தை கிட்ட போய் கேட்குறா. அப்போது சொன்ன அந்த அத்தை, நாங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தைங்க இல்லாமல் கஷ்டப்பட்டோம், இந்த குரு சொன்னதுனால தான் எங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைகளே பிறந்தாங்க அப்படின்னு சொல்ல, சின்ன மருமக சரி நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறா. அடுத்த நாள் காலையிலே அந்த குருஜி வீட்டுக்கு வந்துடுறாரு. மூத்த மருமக சமைச்சிட்டு இருக்கா. சின்னவ வந்துட்டு அக்கா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, குருஜிக்கு 3 வித இனிப்புகளை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சீக்கிரமாக செய்யுங்க, அவருக்கு நான் தண்ணி கொடுத்துட்டு வரேன், அதுக்குள்ளே தயார் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போயிடுறா. தண்ணி கொடுக்க போகும்போது மாமனார் உணவு தயாராக இருக்கா அப்படின்னு சின்னவ கிட்ட கேட்க, ஆ சாப்பாடு தயாராக இருக்குது, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு போகிறா. மேலும் அவள் அக்கா கிட்ட, நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சர்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணவுகளை எடுத்துட்டு போய் அந்த குருஜிக்கு அவ பரிமாற ஆரம்பிக்கிறா. உணவு எப்படி இருக்கு அப்படின்னு குருஜி கிட்ட கேட்குறா. அவரு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பின்ன அந்த மூத்த மருமக குருஜி கிட்ட கொண்டு போய் பூக்களெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு போகிறா. அப்போது தங்கச்சி குறுக்க வரா. அந்த பூக்களை வாங்கிட்டு உங்களை அத்தை கூப்பிட்றாங்க, நீங்கள் போய் பாருங்க, நான் போய் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சிடுறா. அத்தை கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் கூப்பிடல, சரி இந்த பழங்கள்லாம் எடுத்துட்டு வா, நம்ம குருஜி கிட்ட போடலாம் அப்படின்னு சொல்கிறா. எல்லா கிரெடிட்ஸுமே தானே வாங்கிக்கணும் அப்படின்னு தங்கச்சி முயற்சி பண்ணுறதுனால இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. ஒரு வாரம் அளவு அந்த குருஜி அங்கேயே தங்குறாரு. அந்த ஒரு வார அளவும் அக்காவை சுவாமிஜியோட கண்ணிலேயே படாமல் நல்லா பார்த்துக்கிறா. அந்த குருஜி கிளம்புற நாளில் ரெண்டு மருமகளையும் சந்திக்கிறாரு. என்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ரெண்டு பானையை தராங்க. சின்ன மருமக என்ன வெறும் பானையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு யோசிக்க, தினமும் காலையில் அதிலிருந்து உங்களுக்கு தங்க காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு குருஜி போயிடுறாரு. அப்போது மூத்த மருமக காலையில் கைவிட்டு பார்க்கும்பொழுது ஒரு தங்க நாணயம் கிடைச்சிது அப்படின்னு அவ அத்தை கிட்ட சொல்கிறா. சின்னவளும் அதே போல் கைவிடும்போது அதில் ஒரு வெண்கல நாணயம் அவளுக்கு கிடைச்சிது. அப்போ அவள் கணவர்கிட்ட தன் குருஜியை கவனிச்சேன், நல்லா தான் பார்த்துக்கிட்டேன், ஆனால் எனக்கு பாரு பானையை மாற்றி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை, அக்கா பானையை தன்னோட பானையோட மாற்றி வச்சுக்கிறா. அடுத்த நாள் காலை சின்னவ அதே போல் பானைக்குள்ளே கையை விட்டு பார்க்குறா. அப்பவும் அவளுக்கு வெண்கல நாணயமே வந்தது. உடனே கோபத்தில் பானையை உடச்சி போட்டுடுறா. அந்த குருஜி திரும்பவும் அந்த குடும்பத்தை சந்திக்க பார்க்க போகிறாரு. அப்போது அவ கேட்குறா, ஏன் என்னை ஏமாத்துனீங்க அப்படின்னு சின்னவ கேட்க, நான் ஒன்றும் ஏமாத்தலை, உங்கள் வேலைக்கு தகுந்த பலனை கடவுள் உங்களுக்கு பரிசளிச்சிருக்காரு. நீ வெளியில் நடிக்கலாம், ஆனால் உன் உள் மனசை கடவுள் பார்த்துட்டு அதுக்கு அவர் தான் பலன் அளிச்சிருக்காரு, நான் கிடையாது அப்படின்னு சொல்ல அவ தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறா. அதுதான் பைபிள்லையும் போட்டிருக்கு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆமீன்.